நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். நாட்டு குதிரை இதனுடைய டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இது வந்து நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, சிவப்பு வெள்ளை அப்ளக்கு, நாலு காலும் வெள்ளை, நெத்திலையும் பாருங்கள் நீளமாக ஒரு வெள்ளை கோடு இருக்குது. அதாவது சிவப்பு அதிகமாக இருக்கும், வெள்ளை கம்மியாக இருக்குது. ஆண் குதிரை பதினெட்டு மாதமே ஆகக்கூடிய ஒரு ஆண் குதிரை. கடி இல்லை, உதை இல்லை, பத்து சுழி சுத்தம், தவமணியோடு இருக்கு. மேல் மஸ்தகம் அந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய மஸ்தகம் அப்படியே ரெண்டுமே கீழே இறங்கியிருக்கு கொஞ்சம். அது ஒன்று தான் அதில் குறையாக தெரியுது. ஆனால் தப்பு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அது கூட முன்ன பின்ன கிடையாது, ஒரே கோட்டு வாக்கில் மஸ்தகம் இருக்க வேண்டிய இடத்துலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு. கீழே இறங்குறதும் ரெண்டுமே ஒரே கோட்டில் இருக்கும், மற்றபடி எந்த தவறும் அதில் கிடையாது. இதனுடைய விலை அவர் இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தால் ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. குதிரை இருக்கிற இடம் தஞ்சாவூர் மாவட்டம் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் அருகில் இருக்குது. ஸோ தஞ்சாவூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த குதிரை இருக்குது. குட்டி குதிரை தான். அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்காவதுன்னா வண்டி வாடகை கம்மியாக போகும். ரெண்டு கன்று வெள்ளி கன்று, வேறு எந்த குறையும் கிடையாது. வெள்ளி கன்று தான். ரெண்டு கன்று வெள்ளி கன்று, நல்ல கன்று தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.